உலகில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை ஜனவரி 15 வியாழக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகை என்றாலே கரும்பு வைத்து புத்தாடை உடுத்தி வாசலில் வண்ண கோலமிட்டு புது பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வோம். முன்பெல்லாம் பொங்கல் பண்டிகை என்றாலே காலை மற்றும் மாலை வேளையில் சூரியனுக்கு வாசலில் பொங்கல் வைத்து தான் வழிபாடு செய்வது வழக்கம். ஆனால் தற்போது உள்ள நவீன காலத்தில் அந்த பண்பாடுகள் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பின்பற்றப்பட்டு வருகிறது. மண்பானையில் பொங்கல் வைப்பது என்பதே குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இன்றளவும் பொங்கல் பண்டிகைக்கு வீட்டிற்குள்ளேயாவது பொங்கல் வைத்து அதனை மகிழ்ச்சியுடன் மக்கள் தொடர்ந்து கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இந்த வருடத்தின் தைப்பொங்கல் அன்று வீட்டில் பொங்கல் வைக்க உகந்த நேரம், அதனை படையலிட்டு வழிபாடு செய்யும் முறை, யார் எந்த முறையில் பொங்கல் அன்று வழிபாடு செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 15ஆம் ஜனவரி 2026 வியாழக்கிழமை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கு முன்பாகவே வீட்டை சுத்தம் செய்து வைத்திருப்போம். பொங்கல் அன்று காலை 9:15 முதல் 10:15 பொங்கல் வைத்துவிட வேண்டும். பின்னர் பொங்கலுடன் கரும்பு, மஞ்சள், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு வைத்து சூரிய பகவானுக்கு படைத்து வழிபட வேண்டும். அதேபோல் மாலை நேரம் 4 மணி முதல் 6 மணி வரை பொங்கல் வைத்து விடலாம். குறிப்பாக பொங்கல் வைக்கும் போது பாசிப்பயிறு சேர்த்து வைக்க வேண்டும். ஒருவேளை பொங்கல் வைக்க நல்ல நேரத்தை தவறவிட்டவர்கள் இடைப்பட்ட நேரங்களில் நல்ல நேரம் கவனித்து பார்த்து அந்த நேரத்தில் பொங்கல் வைத்து விடலாம். மேலும் அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் காணும் பொங்கல், அது பண்டிகையை அன்று மாலை முதல் தொடங்குகிறது. அதாவது மாட்டுப் பொங்கல் என்று சொல்வார்கள். வீட்டில் உள்ள ஆடுகள், மாடுகள், விலங்குகளுக்காக பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபடுவதுதான் இந்த மாட்டுப் பொங்கல் விழா. அதற்கும் மாலையில் 4 மணி முதல் 6 மணிக்குள் பொங்கல் வைத்து அதை ஆடு மாடுகளுக்கு படைத்து பின்னர் பூஜை செய்து திருஷ்டி சுத்தி போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். தைப்பொங்கல் அன்று வீட்டு வாசலில் மண் அடுப்பு வைத்து அல்லது மண் உருண்டை வைத்து பொங்கல் இடுவது வழக்கம். அப்படி கிழக்கு பக்கம் அடுப்பு முகப்பு இருக்கும் வைத்து வழிபடுவது உகந்தது. இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சூரிய பகவானின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் செய்யும் இறை வழிபாடுகள் பன்மடங்கு நன்மையை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த தை திருநாள் பிறக்கிறது. நாடு முழுவதுமே இந்த நாள் முக்கியமான புண்ணிய தினமாக போற்றப்படுகிறது. அப்படி பொங்கல் பொங்கும் போது அந்த பால் எந்த திசையில் பொங்கி வழிகிறதோ அந்த திசையை வைத்து அந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்று நமது முன்னோர்கள் கணித்து கூறியுள்ளனர். இப்போது எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை காண்போம்.
பொங்கல் கிழக்கு திசையில் பொங்குவது நல்லது. நீங்கள் வைக்கும் பொங்கல் இந்த திசையில் பொங்கினால் உங்கள் வீட்டில் வீடு அல்லது நிலம் வாங்கும் பேச்சு ஏதேனும் இருந்தால் அது நல்லபடி நடக்கும். மேலும் எதையாவது வாங்க திட்டமிட்டிருந்தால் அதை விரைவில் வாங்குவீர்கள். மேலும் ஆடை ஆபரணங்களும் சேரும் வாய்ப்புள்ளது. பொங்கல் மேற்கு திசை வழிந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டில் திருமண வயதில் மகள் மகன் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து பூசை திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வடக்கு திசையில் பொங்கல் பொங்கினால் பண வரவு அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அது சமூகமாக முடியும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளவும் வாய்ப்புள்ளது. கொடுத்த கடன் சிக்கலின்றி கைக்கு கிடைக்கும். பொங்கல் தெற்கு திசையில் பொங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் மருத்துவ செலவுகள் அதிகம் இருக்கும். எப்போதும் மிகுந்த சோர்வுடன் இருப்பீர்கள். அந்த வீட்டில் உள்ள திருமணமாகாதவர்களுக்கு சற்று தாமதமாகவே திருமணம் நடக்கும். எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. சூரியன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் இந்த நாளை மகர சங்கராந்தி என்றும் போற்றுவர். மகர சங்கராந்தி நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். காசி போன்ற கங்கை கரை தலங்களில் இந்த நாளில் தொடங்கி 48 நாள்கள் நீராடுவது மிகுந்த புண்ணிய பலனை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மகர சங்கராந்தியின் போது மகர ராசியில் 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மகரத்தில் சஞ்சரிக்கும் போது பிறக்கும் இந்த மகர சங்கராந்தி உலகுக்கு பலவிதமான சுபிட்சங்களை அள்ளித்தரும் என்கிறார்கள். முற்காலத்தில் மகர சங்கராந்தியை அடிப்படையாக கொண்டு பலன்கள் சொல்லும் வழக்கமும் உண்டு. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு மழையும் வெயிலும் முன் எப்போதையும் விட அதிகமாக இருக்கும். புதிய நோய் தொற்றுகள் தோன்றும் என்கிறார்கள். மேலும் ஜோதிட சாஸ்திரப்படி இந்த ஆண்டு மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் என்னும் திருநாமத்தோடு ஆண்புலி மீது வருவதால் வன விலங்குகளுக்கு சேதம் ஏற்படும் ஆண்டாக அமையும். நோய் தொற்றுகள் பரவும் என்றும் பலன் சொல்கிறார்கள். மகர ராசியில் செவ்வாய் உச்சமடைந்திருப்பதால் இந்த தை திருநாளுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் தொழில் வளர்ச்சி அடையும் என கணிக்கிறார்கள். இப்படி ஜோதிட, ஆன்மீக, சமூக முக்கியத்துவம் கொண்ட இந்த பொங்கல் பண்டிகையை தமிழகத்தில் உற்சாகமாக கொண்டாடுவோம். போகியில் தொடங்கி காணும் பொங்கல் வரை 4 நாள்கள் திருவிழா காலமாக அமையும். அதிலும் பொங்கல் திருநாள் அன்று சூரியனுக்கு பொங்கல் படைத்து வழிபடுவது விசேஷம். தை முதல் நாளன்று அதிகாலையில் பொங்கலிட்டு படைத்து சூரியனை வணங்கி வழிபடுவது விசேஷம். இந்திரோபேந்திர சகித சூரிய நாராயணாம் பூஜையாமி என்று சூரியனை பூஜிக்க வேண்டும். சூரியனுக்கு உரிய காயத்ரி மந்திர விழாவே பொங்கல் திருநாள் என்பது பீஷ்மர் வாக்கு.
மக்கள் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும், சபலா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, சாவித்ரி கௌரி விரதம் போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புதிய நெல்லிலிருந்து தயார் செய்யப்பட்ட அரிசியில் சர்க்கரை மற்றும் வெண் பொங்கல் ஆகியவற்றை தயார் செய்து பொங்கல், செங்கரும்பு, புதுமஞ்சள், பனங்கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகள், பழவகைகள் ஆகியவற்றை சூரிய தேவனுக்கு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்து வழிபாடு மேற்கொள்கின்றனர். அன்றைய தினம் சூரிய நாராயணராக கருதி திருமாலை வழிபடுவதால் சகல போகங்களும் உண்டாகும். அதே போல அன்றுக்கு சிவபெருமானையும் ஆராதிக்க வேண்டும். இந்த நாளில் நெய்யில் வறுத்த எள்ளால் தீபமேற்றி சிவபெருமானை வழிபட்டு மகா தீப விரதம் மேற்கொள்பவர்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. பொங்கலுக்கு மறுநாள் கொண்டாடப்படுவது கணுப்பண்டிகை. இது பெண்களுக்கு உரியது. பெண்கள் பொங்கல் பானையில் கட்டி வைத்த மஞ்சள் கிழங்கை எடுத்து வயதில் முதிர்ந்த 5 சுமங்கலிகளிடம் கொடுத்து கல்லில் இழைத்து தங்கள் நெற்றியில் தீட்டிக் கொள்வார்கள். இல்லாத பட்சத்தில் கணவனிடமே மஞ்சளை தந்து தங்களின் நெற்றியில் தீட்டச் செய்வார்கள். இதனால் மங்கள வாழ்க்கை அமையும், மாங்கல்யம் பலம் பெறும் என்பது நம்பிக்கை. இந்த தினத்தில் கணுப்பிடி வைத்து வழிபடுவது உண்டு. இப்படிப்பட்ட பொங்கல் பண்டிகையானது மொத்தம் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கலிற்கு முதல் நாள் போகி பண்டிகை, அடுத்து thai பொங்கல், பின்பு mattu pongal, 4ஆம் நாள் கொண்டாடப்படுவது கன்னி பொங்கல் என்று சொல்லக்கூடிய காணும் பொங்கலாகும். சாதி சமய வேறுபாடின்றி தமிழர்கள் அனைவராலும் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். இது பெண்களுக்கு முக்கியமான பண்டிகையாகும். இப்பண்டிகையில் உற்றார், உறவினர், நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோரின் ஆசி பெறுதல் என்பன அடங்கும். அதாவது வீட்டில் இருக்கும் வயதுக்கு மூத்தவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்றுக் கொள்வார்கள். தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற வீர சாகச போட்டிகள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெறும். ஆயிரக்கணக்கான பேரை ஒரே இடத்தில் காண்பதற்காக கொண்டாடப்படுவது எனலாம். பொங்கல் பானை வைக்கும் போது அதில் புது மஞ்சள் கொத்தினை கட்டி அதனை எடுத்து முதிய தீர்க்க சுமங்கலிகள் ஐவர் கையில் கொடுத்து ஆசி பெற்று அதனை கல்லில் இழைத்து பாதத்தில் முகத்தில் பூசிக்கொள்வார்கள். காணும் பொங்கல் என்றால் குடும்பத்தினருடன் வீட்டில் சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு பிடித்த இடத்திற்கு செல்வது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் பொங்கல் அன்று செய்த சாதத்தை உடன் பிறந்தவர்களின் நன்மைக்காக காக்க குருவிக்கு அன்னமிட வேண்டும் என்பதே கதை.
ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டு மொட்டை மாடியிலோ மஞ்சள் அல்லது வாழை இலைகளை கிழக்கு முகமாய் பார்த்து 5 வகையான சாதங்களை வைக்க வேண்டும். உடன் பிறந்தவர்கள் உள்ளூரில் இருந்தால் அழைத்து விருந்து கொடுத்து அவர்கள் தரும் அன்பளிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். சகோதரிகளையும் உடன் பிறந்தவர்களையும் மாலை அழைத்து விருந்து வைப்பார்கள். அனைவரும் அன்று குடும்பத்தில் ஒன்று கூடி காணப்படுவதனால்தான் இது காணும் பொங்கல் ஆகும். பொங்கல் அன்று மதியம் முன்னோரை அவசியம் வழிபட வேண்டும். திருவிளக்கின் முன் நம் முன்னோரின் படங்களை வைத்து மாலை அணிவியுங்கள். படம் இல்லாவிட்டால் அவர்கள் அங்கே எழுந்தருளி இருப்பதாக பாவனை செய்து கொள்ளுங்கள். ஒரு இலையில் வெற்றிலை, பாக்கு, பழம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், இனிப்பு, கார வகைகள், முன்னோர் விரும்பி சாப்பிட்ட காய்கறி வகைகளை படையுங்கள். திருவிளக்கேற்றி தீபாராதனை செய்யுங்கள். குழந்தைகளுக்கு இனிப்பு கொடுங்கள். நீங்க எங்க சேனலை முதல் தடவை பார்க்கறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் பண்டிகை உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் மகிழ்ச்சியும் பொங்கி பெருகட்டும். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள்.